Mahanadhi சீரியலில் இப்போ பாட்டியை பயங்கரமாக பிடிச்சி சாரதா திட்டுறாங்க. நீங்கள் வந்து இப்படி பண்ணக்கூடாது, எதுக்காக அப்படி பண்ணீங்க, என்ன பேத்தி பாசமும் பேரன் பாசமும் சுண்டி இழுக்குதாக்கும் அப்படின்னு சும்மா தாண்டி பேசினேன், அவங்க அந்த மாதிரி பேசினாங்க, உன் பேர் என்னன்னு தான் கேட்டேன், மற்றபடி ஒன்றும் நான் தப்பு பண்ணலடி அப்படின்னு. ஆமாம், முதல்ல அவர் ஏமாத்தினாரு, இப்போ நீங்கள் ஏமாத்துனீங்க, பேரை பார்த்தியா கிருஷ்ணா சிந்து அப்படின்ட்டு இன்னும் என்ன ஊர்லேருந்து என்ன நதி வரப்போதோ எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து சரி நம்ம எல்லோரும் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் கிளம்பலாம், நம்ம வந்து போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து கிளம்பும்போது எங்கே கிளம்புறீங்க அப்படின்னா வெளியில் 2 மணி நேரம் வேலை இருக்குது போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு. எதுக்கு போகிறீங்க, ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு தானே போகிறீங்க, அதெல்லாம் நீங்கள் எதுவும் பண்ண முடியாது, இந்த வீடை வாடகைக்கு விட முடியாது, இந்த வீடை நீங்கள் ரெஜிஸ்டரும் பண்ண முடியாது மாற்றி யார் பேருக்கும், ஏன்னா நாங்கள் கோர்ட்டில் ஸ்டே வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே எல்லாருக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. அந்த பேப்பர் எடுத்து விஜய் கிட்ட வந்து நீட்டுறாங்க. நீட்டின உடனே விஜய் வந்து பார்க்குறாரு. பார்த்த உடனே அதை பார்த்தோன்னே அதிர்ச்சியாக இருக்குது விஜய்க்குமே. என்ன கோர்ட்டில் ஸ்டே வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, ஆமாம் அதை தான் நானும் சொன்னேன், ஸ்டே வாங்கியிருக்கோம், நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ன உடனே நீங்களாம் நல்லா இருப்பீங்களா, நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க, நாசமாக போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து சாரதா வந்து சொல்கிறாங்க. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் வந்து நீங்கள் தொல்லை பண்ணுறதுக்கு தானே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து சொல்ல, முத்துமலர் வந்து ஐயோ என் பிள்ளைங்களை வந்து அவங்க வாயால் சொல்லாதீங்க அப்படின்னாங்க. நான் அப்படியேவா கேட்குறோம், நாங்கள் வந்து இந்த வீட்டில் பங்கு தானே கேட்குறோம், இந்த பிள்ளைங்க அவரோட பிள்ளைங்க தானே, அதனால தானே பங்கு கேட்குறோம், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்லை, நீ வந்து ஒரு இதோடு தான் வந்திருக்க, எங்கள் நிம்மதியெல்லாம் போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்க, நீங்கள் நாசமாக போயிடுவீங்க பாருங்கள், நீங்கள் எந்த நிலமையில இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து கத்துறாங்க சாரதா. சாரதா கொஞ்சம் அமைதியாக இருடி அப்படின்னோடனே, என்ன சப்போர்ட் பண்ணுறீங்களா நீங்களும் அத்தை அப்படின்னோடனே, இல்லடி இல்லடி சொன்னேன்டி, நீ டென்ஷன் ஆகாத, உடம்புக்கு முடியாமல் வந்துடும், பேசாமல் இருடி சாரதா அப்படின்ட்டு ஒரு பக்கம் வந்து பாட்டி சொல்ல, அத்தை கொஞ்சம் அமைதியாக இருங்க அத்தை, நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு. எப்படி அமைதியாக இருக்க முடியும், இங்கே பாருங்க கரெக்டாக வீடை வந்து நாங்கள் விற்க போகிறோம், ரிஜிஸ்டர் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அங்கேருந்து கிளம்பி வந்திருக்காங்களே, என்ன உரிமை இருக்குது இந்த வீட்டில், நான் எதுவுமே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு கத்துறாங்க. உங்களுக்குலாம் இறக்கப்பட்டதுக்கு நல்லா வேணும், நல்லா வச்சு செய்கிறீங்க அப்படின்னோடனே, என் பையன் இந்த வீட்டில் பங்கு வேணும்னு தானே ஸ்டே வாங்கியிருக்கான், வேறு என்ன பண்ணா அப்படின்னா, உன் பையன் பண்ணதுக்கு வக்காலத்து வேறு வாங்கிட்டு வரியா அப்படின்னு சொல்லி சாரதா கத்திட்டு, அத்தை ஒரு நிமிஷம் இங்கே வாங்க அப்படின்ட்டு விஜய் தனியாக கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போனோன்னே இப்போ என்ன தம்பி பண்ணுறது, எனக்கு எதுவுமே புரியலையே அப்படின்னு. அத்தை நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க அத்தை, இப்போ இவங்க வந்து ஸ்டே வேறு வாங்கிட்டாங்க, இந்த வீடு நம்ம எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறப்ப நான் ஒரு வழி சொல்கிறேன், நம்ம ஊருக்கு கிளம்பி போகலாம் அப்படின்னு. என்ன தம்பி சொல்கிறீங்க? ஆமாம் இங்கேருந்து வேஸ்ட்டு தானே, அவங்களும் வந்து நம்மளை தொல்லை பண்ணிகிட்டே இருப்பாங்க, நம்மளுக்கு வந்து தொல்லை கொடுக்க கொடுக்க நமக்கு டென்ஷன் ஆகும், வேணாத்த உங்கள் உடம்பு முக்கியம், இப்போதைக்கு பூட்டிட்டு போயிடுவோம், எதுவாக இருந்தாலும் கோர்ட்டில் பார்த்துக்கங்கன்னு சொல்லிடுவோம் அப்படின்னு. ஆமாம் தம்பி கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாமல் பண்ணுறாங்க, நம்ம நேற்று இறக்கம் கட்டிடக்கூடாது, இன்னொருத்தரும் எங்கள் குடும்ப பாவம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னு விஜய் கிட்ட சாரதா சொல்கிறாங்க. நிவினுமே ஆமாம் அத்தை வாங்க போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே வீடெல்லாம் பூட்டிட்டு கிளம்புறாங்க. என்ன இப்படி கிளம்புனா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல, நீங்கள் தான் ஸ்டே வரைக்கும் போயிட்டீங்கல்ல, வாங்கிட்டீங்கல்ல, அப்போ மிச்சத்தை கோர்ட்டில் பார்த்துக்க வேண்டியதான் அப்படின்ட்டு விஜய் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது, இதையும் தாண்டி கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ண முடியாது, பட் என்னென்ன ட்விஸ்ட் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.